வணக்கம் அன்பர்களே. நாச்சியார் திருமொழியின் ஐந்தாவது திருமொழியின் நாலாவது பாசுரத்தை இப்போது ஜாகிர் ஹுசேனிடம் கேட்கலாம்.
வணக்கம். நான்காவது பாசுரம். என்புருகி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும் துன்ப கடல் புக்கு வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன். அன்புடையாரை பிரிவுறு நோயது நீயும் அருதி குயிலே, பொன்புரை மேனி கருளக் கொடியுடைய புண்ணியனை வரக்கூவாய். ரொம்ப இன்னும் Andal தொடுத்த அந்த கேஸ்ல இன்னும் இந்த விவரணைகள் எல்லாம் விசாரணை விசாலமா போய்கிட்டே இருக்கு. என் புருகி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும். என் புருகி என்றால் இந்த உடலெல்லாம் உருகும்படி. இந்த உடல் உருகி என்றால் மொத்த உடலையும் உருகிறதுன்னு சொல்றது இல்லாம எலும்புகள் கூட உருகிவிட்டனவாம் இவருடைய இறைவனை காண வேண்டும் என்கின்ற அவாவினால். பக்தியினுடைய உயர்ந்த நிலை, பக்தியினுடைய உயர்ந்த நிலைக்கு இது ரொம்ப ஆச்சரியமா வந்து சொல்லுவாங்க. கூரத்தாழ்வான் ஒரு தடவை அவர் வந்து உபன்யாசம் பண்ண போகும்போது மின்னுருவாயின்ற சொல்ற வார்த்தைக்கு உபன்யாசமே பண்ண முடியாம மயங்கி விழுந்துட்டார். அதுக்கப்புறம் அதை கேள்விப்பட்ட எம்பெருமானார் ராமானுஜர் என்ன உபன்யாசம் பண்ணாருன்னு அவர் ஒண்ணுமே பண்ணல, மின்னுருவாயின்னு சொன்ன நேரத்திலே அவர் மயங்கி விழுந்துட்டார் அப்படின்னு, இது ஒன்றோ பெரிய உபன்யாசம் அப்படின்னாராமா. என்னன்னா, கேட்டவுடன் இறைவனுடைய திருநாமத்தை கேட்டவுடன் அந்த வார்த்தை அப்படியே முன்னாடி நின்ன உடனே வந்து மயங்கி விழுந்துடுறது. அப்படிப்பட்ட ஒரு பக்தி இருந்தால்தான் அந்த பக்தின்றது என்னன்றதே தெரியும். என்புருகி இனவேல் நெடுங்கண்கள், இனவேல் நெடுங்கண்கள், இணைவேல், இணைனாக்ல ரெண்டு, அந்த ரெண்டு கண்ணும் நெடுங்கண்கள், ரொம்ப அழகான வரியோடி அண்கள் கண்கள். இமை பொருந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல என்ன சொன்னாங்க? நாயகன் வரவெங்கும் காணேன். முதல் பாசுரத்துல இந்த மூணாவது பாசுரத்துல சொல்லும்போது நாயகன் வரவெங்கும் காணேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வரல. அப்படி வரலன்னா என்ன அர்த்தம்? இவங்க அதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, அவர் வருவாரா வருவாரா வருவாரான்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அப்படி வரல. அப்படி வராததுனால என்ன ஆச்சு? இவருடைய எலும்புகள் கூட உருகிவிடும் அளவிற்கு அவர் அன்புடையவராக மாறிவிட்டார். இதனால்தான் பின்னாடி வர பாசுரத்துல ஒரு இடத்துல Andal வந்து சொல்லுவாங்க, மற்றிருந்ததற்கு அரியலாக மாதவன் என்பதோர் அன்பு தன்னை. அன்பு மட்டும்தாங்க வந்து கடவுள். அன்பா இருந்தா மட்டும்தான் கண்ணன். கண்ணனுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல அவர் போருக்கெல்லாம் போனார், சண்டைக்கெல்லாம் போனார், அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் முதலில் அவருக்கு அன்பு இருந்தது. இந்த உயிர்கள் வதைக்கப்படக்கூடாது என்பது அன்பு இருந்தது. அதனால்தான் அவர் என்ன செஞ்சார், முதல்ல தூது போறாரு, ஜராசந்தனை விட்டு இங்க வர்றாரு, துவாரகைக்கு வந்து இடம் பெயர்றாரு. ஏன்னா அவர் போற விரும்புறதே இல்லை. அவரே தன்னுடைய இதுல ஒரு இடத்துல சொல்லுவாரு, நான் போற விரும்புறதே இல்லை, மனிதர்களை அழிக்கும் தொழில் என்னுடையது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. ஆனா இந்த மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே அழித்துக் கொள்வதற்காக தாங்களே பாதைகளை அமைத்துக் கொள்கிறார்கள். அவர்களே என்ன செய்யறாங்க, ரொம்ப வெறுப்பு விதைச்சிக்கிறாங்க. அதாவது அன்பா இருக்க வேண்டிய இடத்துல வெறுப்பை விதைச்சிக்கிறது எப்படி? மனிதர்கள் தான். அப்படி மனிதர்கள் இருக்கும்போது அவர்களை அழித்துத்தான் தீர வேண்டும் என்றது கண்ணபிரானுடைய, அதாவது அன்பில்லாத மனது மட்டும்தான் அழிவிற்கு வழிவகுக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்புருகி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும். எப்படி பக்தி இருக்க வேண்டும் என்றால் என்பு உருகி, இந்த எலும்பெல்லாம் உருகி இமை பொருந்தா பல நாளும், அந்த கண்கள் இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தாமல் எப்பவுமே அவரை நோக்கி கொண்டே இருந்ததால் என்ன செய்தது, ரெண்டு இமைகளும் பொருந்தவில்லை. இமை பொருந்தா பல நாளும் துன்ப கடல் புக்கு, துன்ப கடல் அது எப்படி ஆச்சு, என்னுடைய துன்பம் என்று என்னுடைய துன்பமாக இருந்தான துன்ப கடல்ல வந்து நான் மூழ்கி போயிட்டேன். துன்ப கடல்னா அது எப்படி இருக்கும், ஒரு துன்பம் வந்தா கொஞ்சம் சாதாரண விஷயம்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஆனா இது துன்பமே கடலாகி போனது. கடல் போல இவர் எங்க போனாலும் கடல் வந்து கரையே காண முடியாதது கடல். அப்படி கரை காண முடியாத ஒரு கடலுக்கு இங்க என்ன செய்றாங்க, இவருடைய அந்த பிரிவுறு நோயது, அந்த பிரிவுற்ற நோய், அதாவது இறைவன் தன்னோடு சேர்ந்திருந்தான். இங்கு இந்த இடத்துல வைகுண்டபதியாகப்பட்டவன் எம்பெருமான் இங்கே பூமி தேவி பிராட்டியாராக பிறந்திருக்கின்றார் Andal. ஆக அந்த பிரிவு எங்கு, அங்க பெருமான் அங்கே இருக்கின்றான், இங்கே இவர் பூமி தேவி பிராட்டி இங்கே ஆண்டாளாக பிறந்திருக்கின்றார். இந்த பிராட்டிக்கு என்ன செய்ய வேண்டும், இறைவனிடம் சென்று சேர வேண்டும் என்கின்ற ஆவல் இருக்கிறது. இந்த ஆவல் என்ன செய்து விட்டது, துன்ப கடலாக மாறிவிட்டது. அந்த துன்ப கடலில் இப்ப வைகுண்டத்திலிருந்து பிரிஞ்சதுனால இப்ப வைகுண்டநாதனே வந்து துன்ப கடல் புக்கு வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன். அதை விட இன்னும் ரொம்ப அழகு, வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது. தோணிக்கு வேற ஏதாவது பேர் வச்சிருந்திருக்கலாம். அந்த தோணியினுடைய பெயர் மாதவன், கோவிந்தன் என்ற பெயர் எத்தனையோ திருநாமங்களை இவரே வந்து சாற்றி இருக்கின்றார் எம்பெருமானுக்கு. அப்படிப்பட்ட திருநாமங்கள் எல்லாம் எடுத்து விமலன் விமலன் என கூறு காட்டான் என்று அங்கே சொல்றார். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது. அந்த ஒரு வார்த்தையில என்ன தெரியுது, அந்த பிரிவுற்ற நோய் என்பது வைகுந்தன், இங்கே வைகுண்டத்தில் தானும் எழுந்தருளிருந்தேன், எம்பெருமானும் பக்கலில் இருந்தான். இப்ப என்ன செஞ்சிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். இப்ப திரும்ப வைகுண்டநாதனாக நான் வைகுண்டநாதனின் பக்கத்தில் சென்று அமர வேண்டும் பூமி பிராட்டியாக. இதோ அப்போ என்ன செய்யணும், இவரே வந்து படகாக எமக்கு அமைய வேண்டும். வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன். இது வைகுந்தன் என்கின்ற ஒரு திருநாமமே தோணியாக கொண்டு நான் பெறாது உழல்கின்றேன், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அன்புடையாரை பிரிவுறு நோயது நீயும் அறுதி கோயிலே. அன்புடையாரை பிரிவுறு நோயது, எப்போ நாங்கள் வைகுண்டத்தில் இருந்தோம், அப்போ வைகுண்டத்துல நாங்கள் சகல நித்திய சூரிகளாக சகலரையும் பார்த்து கொண்டிருந்தோம்.
அப்படிப்பட்ட நாங்கள் பிரிந்து இப்பொழுது பூமிக்கு வந்திருக்கிறோம். இதை தான் ராமபிரானுக்கும் சீதா பிராட்டிக்கும் கம்பன் வந்து அழகாக சொல்லுவாங்க. எங்கேயோ ஒரு ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தவங்க திரும்பவும் இங்க வந்து சேர்ந்திருக்காங்க. அதே வந்து வாலி வந்து என்ன சொல்றாரு, பிரிந்த பின்னே திரிந்தனை போலும்னுவாரு. பிரிந்த பின்னே யாரை, சீதையை பிரிந்த பின்னே நீ திரிந்தனை போலுன்னுவாரு. ஓவியத்தை எழுத ஒன்னா உருவத்தாய் கூறும் நல் தர்மங்கள் உங்கள் குலத்து உதித்தவர்க்கெல்லாம் உடமை என்றோ ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியைன்னுவாரு. அந்த சொல்லும் போது அந்த வார்த்தை ரொம்ப அழகான, அமிழ்தின் வந்த தேவியை, அமிழ்தை அமுதை எடுத்து கொண்டு வந்த தேவியை, யாரு, மகாலட்சுமி, சாட்சாத் மகாலட்சுமியே வந்து அமிழ்தின் வந்த தேவியை, அமிர்தம் கடையும் போது அங்கே தோன்றின மகாலட்சுமியை பிரிந்த பின்னே திரிந்தனை போலுன்னுவாரு. அந்த இடத்துல ரொம்ப அழகான வார்த்தை அது, அமிழ்தின் வந்த தேவியை. அவருக்கே தெரியுது யாரு, இந்த அம்மா வந்து சாட்சாத் சீதையாகப்பட்டவர், அங்கே மகாலட்சுமியாக இருந்தார், இப்பொழுது இருவரும் பிரிந்திருக்கிறார்கள் என்று. கண்ணோடு ஒன்றினை கவ்வ உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணனும் நோக்கினான் அவளும் நோக்கினார்கள், எங்கேயோ பிரிந்திருப்பவர் இரண்டும் கூடினார் போல அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுவார். பிரிந்திருப்பவர் இரண்டும் கூடினார் போல. இந்த இடத்துல என்ன செய்றாங்க, அன்புடையாரை பிரிவுறு நோயது நீயும் அருதி கோயிலே. இதுலதான் என்ன செய்றாங்க, அந்த பொடி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. தான் வந்து நிச்சயமாக, அதாவது இதையாவது கம்பன் தான் பாடினோம், ஆனா பாடவல்ல நாச்சியார் என்று ஏன் ஆண்டாளுக்கு மிக வசத்தியான ஒரு பெயர் என்று சொன்னால், பரகால நாச்சியார், பராங்குச நாச்சியார், பாடவல்ல நாச்சியார், இது மூணுமே நாங்கள் ப்ரோக்ராமா செஞ்சிருக்கிறோம். பாடவல்ல நாச்சியாராக நான் ஆண்டாளாக செய்தேன். பரகால நாச்சியாராக திருமதி ரமா வைத்தியநாதன் அவர்கள் செய்தார்கள். பராங்குச நாயகியாக திருமதி அனிதா ரத்னம் அவர்கள் செய்தார்கள். இந்த மூணுமே ஒரு நாயகி பாவத்துல. அதுல பாடவல்ல நாச்சியார், பாடவல்ல தானே பாடவல்ல நாச்சியார், இது வேற எந்த நாச்சிமார்களுக்கும் கிடைக்காத மிகப்பெரிய வசதியான விஷயம். அதனால்தான் என்ன செய்யறாரு, தான் அணிந்த மாலையை கூட தழட்டி தந்தாலும் அது எச்ச மாலைன்னு சொல்லி தனியா தள்ளி விட்டுறாம அதையும் தானே உகந்து இறைவனே அணிந்து கொள்கின்றார். தமிழால் இந்த இவ்வளவு பெரிய வசதியான ஒரு விஷயம் அவருக்கு கிடைத்திருக்கிறது. ஆண்டாளுக்கும் இந்த பெரிய ஒரு விஷயம் கிடைத்திருக்கிறது. எந்த தேர்லையும் வந்து ஆண்டாள் எந்த ஆழ்வார்கள் எந்த ஒரு சமயத்திலும் பெருமானுக்கு சமமாக அமர்வதில்லை, அமர்த்துவதே இல்லை. இந்த ஒரு இடத்துல மட்டும் என்ன செய்யறாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தேர் ஆண்டாளுடைய பிறந்த நாளான ஆடித்தேர் அன்று எம்பெருமானும் பெருமாட்டியும் சம நிலையிலிருந்த ஒரே தேர்ல ரெண்டு பேரும் எழுந்தருளுகிறார்கள். அதுவும் என்ன சம ஆசனம், சரியாசனம், சரியாசனம் தந்து எழுந்தருளாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பாடவல்ல நாச்சியார் தானே பாடி தன்னுடைய காதலை அங்கே சொல்லி இறைவனோடு கலந்த ஒரு நிலைமை வேற எந்த நாச்சியாருக்கும் இருந்ததாக நமக்கு தெரியவில்லை. மற்றவர்கள் தான் பாடியிருப்பார்கள். இப்போ சீதை பிராட்டி, சீதையையும் ராமனையும் முதலில் பாடியவர் வால்மீகி, ஆதிகவி என்று சொல்லலாம். அதன் பின்னாடி எத்தனையோ பேர் பாடிட்டாங்க. கம்பன் கடைசியாக வந்து பாடினான். அப்படி பாடின ராமாயணம் தான் கம்ப ராமாயணம். அது முதற்கொண்டு எல்லோரும் பாடியிருக்கிறார்களே தவிர சீதை தன்னைத்தானே எங்கேயும் பாடிக்கொள்ளவில்லை. ஆனால் இங்கே பாடவல்ல நாச்சியார் தன்னைத்தானே பாடிக்கொண்ட அன்புடையாரை பிரிவுறு நோயது நீயும் அருதி குயிலே, உமக்கும் தெரியும் தானே. நீ எத்தனை வருஷமா நீ வந்து இருந்தாலும் எப்பவுமே உன்னுடைய பெட்டை சேர வேண்டும் என்பதற்காகத்தான் நீ கூவுகின்றாய். எப்பவுமே குயில் கூவுனா என்ன அர்த்தம்? அது தன்னுடைய இணையை தேடித்தான் அது கூவும். அப்படிப்பட்ட அந்த குயில் கூவுகின்ற அந்த விஷயத்தை என்ன சொல்றாங்க? அன்புடையாரை பிரிவுறு நோயது நீயும் அருதி குயிலே, பொன்புரை மேனி கருள கொடியுடைய புண்ணியனை வர கூவாய். பொன்புரை மேனி இப்படி எப்படி இருக்கும்? பொன்னால் செஞ்ச மேனி மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பொன்புரை மேனி அப்படிங்கிறத ரெண்டா இன்டர்பிரேட் பண்ணலாம். பொன்புரை மேனி என்றால் பொன்னால் செய்யப்பட்ட மேனி. ஆனா இவருடைய மேனி எப்படி இருக்கும்? கரும நிறை. பொன்புரை என்றால் இந்த இடத்துல மகாலட்சுமியை தான் சொல்லணும். ஏன்னா ஸ்வர்ண வர்ணாம் அப்படின்னு சொல்றதை வந்து மகாலட்சுமியை தான் சொல்றது. இங்க மகாலட்சுமி தாயாரை வலமார்பில் தாங்கி கருள கொடியுடைய, எப்படி கருடனை கொடியாக கொண்டவன், தன்னை எதிர்த்து வந்தவன் கருடன், அவனையே தன்னுடைய தலைக்கு மேலாக கொடியாக கொண்டவன், தனக்கு வாகனமாகவும் தனக்கு கீழாகவும் கொண்டவன். ஆக இரு நிலைகளை தந்தான். நான் உனக்கு கீழேயும் இருக்கணும் உனக்கு மேலேயும் இருக்கணும்னு சொன்ன உடனே ரெண்டாவும் வச்சுக்கிட்டான். அப்படி வச்சுக்கிட்ட கருள கொடியுடைய புண்ணியனை வரக்கூவாய். இந்த இடத்துல கருட ஆழ்வாருக்கு ஏன் ஒரு வசதியான கருட தர்றாங்கன்னா, நாச்சியார் திருக்கோயில் என்று ஒரு 3 நாச்சியார் திருக்கோயில்கள் உண்டு. முதல்ல பார்க்க போனா ஒன்று உறையூர் நாச்சியார் திருக்கோவில், அது உறையூர் சோழகுலவல்லி தாயாரும் எம்பெருமானும் சேர்ந்திருக்கின்ற ஒரு கோவில். நாச்சியார் திருக்கோயில்கள் 3 கோயில்களை பொதுவாக சொல்வதுண்டு. ஒன்று சோழகுலவல்லி தாயார் கமலவல்லி தாயாராக எழுந்தருளிருக்கின்ற உறையூர். இந்த இரண்டாவது நாச்சியார் திருக்கோவில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நாச்சியார் கோவில் என்று அழைக்கப்படுகின்ற வஞ்சுளவல்லி தாயார் ஸ்ரீனிவாசனுடைய கல்கருடன் அமைந்திருப்பாரே அங்கே இருக்கிற நாச்சியார் கோவில். இங்கே அமைந்த நாச்சியார் கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மூன்றாவது நாச்சியார் கோவிலாக இங்கே அமைந்திருக்கிறது. இந்த முதல் நாச்சியார் கோவில்ல விட்டுருவாங்க, கருடனுக்கு பெரிதாக எதுவும் இல்லை. ஆனால் இங்க நாச்சியார் கோவில் இருக்கின்ற அந்த நாச்சியார் கோவிலிலும் இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கின்ற ரெண்டு கோவில்லையுமே எப்படி கருடனுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் இங்கே மூலஸ்தானத்திலே கருடன் எழுந்தருள் இருக்கின்றார். அங்கே நாச்சியார் கோவிலில் அங்கே மூலஸ்தானத்துல கருடன் இல்லைனாலும் கூட மூலஸ்தானத்துல என்னென்ன உபச்சாரணை நடக்கிறதோ அத்தனையும் உபச்சாரமும் வந்து கல்கருடனுக்கும் உண்டு. ஆக இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து கருடனுக்கு மிகப்பெரியதான ஒரு ஏற்றம் தந்திருக்கிறார்கள். அந்த இடத்துல இந்த இடத்துல Andal சொல்றதும் அப்படிதான். பொன்புரை மேனி கருள கொடியுடைய புண்ணியனை வர கூவாய் என்று இந்த புண்ணியனாக எம்பெருமானை வர சொல்வதாக இந்த குயிலை தூதனுப்பியிருக்கின்றார். இந்த பாசுரத்தோடு நான்காவது பாசுரம் நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு முறை பாசுரம் பார்ப்போம். என்புருக்கி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும் துன்ப கடல் புக்கு வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன். அன்புடையாரை பிரிவுறு நோயது நீயும் அருதி குயிலே பொன்புரை மேனி கருள கொடியுடைய புண்ணியனை வரை கூவாய். ஆக இந்த நான்காவது பாசுரம் இப்படியாக நிறைவடைகிறது.
அதாவது ஐந்தாவது திருமொழியின் நான்காவது பாசுரத்தில் கருடனுக்கு புகழ் சேர்க்கும் விதத்தில் Andal அவர்கள் Andal மிக அருமையாக பாசுரத்தை பாடியுள்ளார் என்பதை மிக தெளிவாக எடுத்துக் கூறியதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கட்டாயம் நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் தான்.